தேவனுடைய காரியம் தேசத்திலே நடைபெறாமல் இருக்க காரணம் நம்முடைய குறைகள். நாம் ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்கல, ஜெபிக்க வேண்டிய காரியத்திற்கு ஜெபிக்கவில்லை. ஆகவேதான் தேசம் பாழாகி கொண்டிருக்கிறது. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தேசத்துக்கு சேமம் வரணுமானா என் ஜனங்கள் மாறணும். நீங்க ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்க வேண்டிய காரியத்துக்கு ஜெபிக்கணுமே. உலகம் முழுவதையும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்த போகிற ஒரு எழுப்புதல் அக்கினி இந்தியாவிலே போடப்படுகிற காலம் வந்துவிட்டது. ஒரு பக்கம் எழுப்புதல் நடக்கும் பொழுது இன்னொரு பக்கம் உபத்திரவத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதற்கு மத்தியிலே எனக்காக நிற்க ஆயத்தமா? அந்த எழுப்புதல் அக்கினி அந்த அளவிற்கு மாற்றத்தை கொண்டு வந்தது. தமிழ்நாட்டில் இந்த மாற்றம் வரப்போகிறது, இந்தியாவில் இந்த மாற்றம் வரப்போகிறது.
பிரியமானவர்களே, எழுப்புதல் அக்கினி என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம், நல்ல விஷயம்தான். ஆனால் தேவன் எதிர்பார்க்கும் காரியத்திற்காக ஜெபிக்கும் போதுதான் தேவன் அந்த ஜெபத்தின் மூலம் சந்தோஷப்படுவார். நம் தேசம் பாவ நோயினால் பிடிக்கப்பட்டு அக்கிரமத்தினால் நிறைந்து காணப்படுவதை தடுக்க வேண்டுமானால் ஒரே வழி ஜெபம் மட்டுமே. எனவே நாம் தேசத்திற்காக தொடர்ந்து ஜெபிப்போம், க்ஷேமத்தை சுதந்திரிப்போம். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தேவ செய்தியை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிப்பார்கள்.
ரெண்டு நாளாகமம் ஏழு பதினான்கு. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் அதை கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? தேசத்திற்கு சேமத்தை நான் கொடுப்பேன் என்பதாக சொல்லுகிறார். ஆங்கில வேதாகமத்தில் என்ன வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது? I will heal the nation. நான் தேசத்தை சுகமாக்குவேன், தேசத்திலே சுகத்தை நான் வருவிப்பேன் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியானால் தேசம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது. தேசம் பலவிதமான நோய்களினாலே பாதிக்கப்பட்டு ஒரு பாதிப்புகள் உள்ள சூழ்நிலையிலே காணப்படுகிறது. இந்த தேசத்துக்காக நான் சேமத்தை கொடுக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தேசத்தை பாருங்கள், பலவிதமான வியாதியினால் தேசம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாவம் ஒரு பக்கம், சாபம் ஒரு பக்கம், பிசாசனுடைய கிரியைகள் ஒரு பக்கம், மந்திரவாதங்கள் ஒரு பக்கம், அநீதிகள் அக்கிரமங்கள் ஒரு பக்கம். நம்ம நீதியை இப்பொழுது பார்க்க முடியவில்லை. அநீதியான காரியம் துணிகரமாக தேசத்தில் செய்யப்படுகிறது. இது அநீதி அக்கிரமம் என்று சொன்னாலும் அதை துணிகரமாய் செய்யப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். யார் அதை கேட்க முடியும்? யார் தட்டி கேட்க முடியும்? இதைத்தான் நாங்கள் செய்வோம் என்று மனிதருடைய உள்ளங்களிலே அநீதியை குறித்த ஒரு துணிகரம் வந்துவிட்டது. தேசம் அநீதத்தினால் நிரம்பி இருக்கிறது. அக்கிரமங்கள் தேசம் முழுவதிலும் பரவி இருக்கிறது. தேசத்திலே குடியிருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு போதுமான பாதுகாப்பு இல்லை. ஒரு பக்கம் மீனவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் மக்கள் தங்களுக்கு ஒரு உரிமைக்காக நீதிக்காக போராடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த வியாதிப்பட்ட நோய்வாய்ப்பட்ட இந்த தேசத்தை நான் சுகமாக்குவேன், நான் இந்த தேசத்திற்கு சேமத்தை தருவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்து விட்டா அதை விசுவாசிக்க வேண்டும். அதற்கு தேவ பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்யணும்? இந்த தேசத்திற்கு சேமம் வரணும், தேசம் சுகமாக்கப்படணும், தேவ நீதி வெளிப்படணுமானா யார் கரத்தில் அது இருக்கிறது? யாரை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார்? தேசத்தில் இருக்கிற அதிகாரிகளையா? தேசத்தை ஆளுகிற தலைவர்களையா? தேசத்தில் இருக்கிற பிரபலமானவர்களையா? அல்லது கார்பரேட் கம்பெனிகளையா? யாரை தேவன் நோக்கி பார்க்கிறார்? யார் மூலமாக தேவன் இந்த திட்டத்தை தேசத்திலே நிறைவேற்ற முடியும்? யாரை வைத்து அவர் இந்த காரியத்தை செய்ய முடியும்? யார் மூலமாக இதை செய்ய முடியும்? தேவன் தன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் யாரிடத்திலே அவர் எதிர்பார்க்கிறார்? இந்த வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். அல்லேலூயா. இவங்க கிட்ட தான் தேசத்தின் ஆசீர்வாதம் இருக்கிறது. இவங்களை கொண்டுதான் தேசத்திலே மாற்றத்தை உண்டாக்க முடியும். இவர்களை வைத்து தான் தேசத்திற்கு நான் சுகத்தை கொடுக்க முடியும். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள். யார் அவங்க? அவங்க எங்க இருக்கிறாங்க? இந்த என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அவள் எங்க இருக்கிறாங்க? அவங்களை எங்கே தேடுவது? எங்கே தான் இருக்கிறாங்க, எங்கே தான் இருக்கிறாங்க, எங்கே தான் இருக்கிறோம். நம்மை வைத்து தான் ஆண்டவர் செய்ய போகிறார். நம்மை தான் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளே, என் நாமம் தரிக்கப்பட்ட, என்னால் ரட்சிக்கப்பட்ட, என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்ட, என் நாமத்தை அறிந்திருக்கிற உங்ககிட்ட தான் தேசத்தின் சேமம் இருக்கிறது. உங்கள் மூலமா தான் தேசத்தில மாற்றம் வரப்போகிறது. இந்த தேசத்திலே தேவன் தன் திட்டத்தை தீவிரமாய் நிறைவேற்றுவது உங்க கரத்துல தான் இருக்கிறது. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள்.
அவங்கள வச்சுதான் நான் தேசத்தை சுகமாக்க முடியும், தேசத்திற்கு சேமத்தை கொடுக்க முடியும், தேசத்தில் என் திட்டங்களை நிறைவேற்றி முடிக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் சுகமாக்க ஆயத்தம், தேசத்தை மறுரூபப்படுத்த அவர் ஆயத்தம், தேசத்திலே தன் நீதியை விளங்க பண்ண அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். தன் திட்டத்தை, தன்னுடைய காரியங்களை சீக்கிரமாய் நிறைவேற்றி முடிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆனால் அவர் எதிர்பார்த்து நிற்பது உங்களிடத்திலும் என்னிடத்திலும், என் நாமந்தரிக்கப்பட்ட என் பிள்ளைகள், என்னை அறிந்திருக்கிற என் ஜனம், அவங்கள வச்சுதான் நான் செய்ய முடியும். அப்ப என் தேசத்தில் இப்படிலாம் நடக்குதுன்னா நீங்களும் நானும் தான். நம்ம சரியா ஆண்டவர் எதிர்பார்க்கிறத செஞ்சிட்டா அவர் முழுமையா தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள முழு தேசத்தையும் வைத்து அவருடைய திட்டத்தை நிறைவேற்றி விடுவார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? அப்ப நம்ம தேசத்தை அவர் சுகமாக்கணும், இந்த பாவ சாபங்களை எல்லாம் மாற்றணும், இந்த அக்கிரமத்தை எல்லாம் நீக்கி தேசத்துல ஒரு எழுப்புதலை கொண்டு வரணும். தேவத்திட்டம் இந்த தேசத்துல நிறைவேறணுமானா தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? முதலாவது சொல்லுகிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்த வேண்டும். முதலாவது சொல்றாரு, என் ஜனம், என் பிள்ளைகள், என் ஊழியர்கள், என்னால் ரட்சிக்கப்பட்ட அபிஷேகப்பட்ட என் ஜனம் தங்களை தாழ்த்த வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாழ்மை முதலாவது அவர் எதிர்பார்க்கிற காரியம். நீங்க உங்களை தாழ்த்துனா நான் தேசத்தில் ஆளுகை செய்வேன், தேசத்தில் என் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்பதாக. நான் தாழ்மையாக தானே இருக்கிறேன், தரையில தானே உட்கார்ந்துருக்கிறேன். ஆண்டவர் என்ன பார்க்கிறார் தெரியுமா? மனத்தாழ்மை. நம்முடைய இருதயத்தை அவருடைய கண்கள் ஊடுருவி பார்க்கிறார். இயேசு சொல்லுகிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாழ்மை. இந்த பெருமை நம்மளை அறியாமலே உள்ள நுழைந்து விடும். ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான பெருமை. சிலருக்கு குடும்ப பெருமை, சிலருக்கு ஜாதி பெருமை, சிலருக்கு தன்னுடைய அழகை குறித்த பெருமை, சிலருக்கு தன்னுடைய தாலந்துகள் திறமைகளை குறித்த பெருமை, சிலருக்கு வெறும் பெருமை. அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? வெறும் பெருமை, ஒன்றுமே இல்லை பெருமையாக பேசுவாங்க பார்த்துருக்கீங்களா? என்னவோ உலகத்தையே புரட்டி போடுற மாதிரி உட்கார்ந்து பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் பாருங்களேன், வெறும் பெருமை பேசுவாங்க, ஒன்றுமே இருக்காது, ஆனால் வெறும் பெருமை பேசுவாங்க. அது ஒரு பெருமையின் ஆவி. பெருமை உள்ளவளுக்கு தேவன் எதிர்த்த எந்த பாவத்தையும் கூட ஆண்டவர் மன்னிப்பார். எந்த பாவம் செய்கிறவங்களை எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லவில்லை. ஆனால் பெருமை உள்ளவளுக்கு மட்டும் நான் எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லுகிறார். கர்த்தரை எதிர்த்து யாராவது ஜெயிக்க முடியுமா?
கர்த்தர் எதிர்த்துட்டா அவ்வளவுதான். பெருமை உள்ளவனை தேவன் எதிர்த்து நிற்கிறார். அப்ப தாழ்மை உள்ளவளுக்கு கிருபை அளிக்கிறார். நம்முடைய தேசத்துல ஒரு சேமம் வருவதற்காகவே நம்மை தாழ்த்த வேண்டியது அவசியம். நம்மை தாழ்த்த வேண்டியது அவசியம். இந்த பெருமை எப்படி உள்ள நுழையுது என்றே தெரியாது. அந்த மாதிரி ஆவிக்குரிய பெருமை சிலருக்கு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் முதல் வாசிக்கும் போது இயேசு ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ரெண்டு பேர் ஜெபம் பண்ணுவதற்கு தேவாலயத்திற்கு போனார்கள். ஜெபிக்க போகிற ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க வந்திருக்கிறோம். உலகமெல்லாம் ஜெபம் நடைபெறுகிறது. ஒரு பெரிய காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். தேசம் சேமம் அடையணும், தேசத்தில் எழுப்புதல் வரணும், தேச மாற்றம் அடையணும், எழுப்புதலை நம்ம பார்க்க வேண்டும், தேவத்திட்டம் நிறைவேறணும், சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டு கர்த்தருடைய சித்தம் தேசத்திலே நிறைவேற வேண்டும் என்று ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போனார்கள். அந்த ஜெபத்தை ஆண்டவர் விளக்கி சொல்லுகிறார். ஆயக்காரன் பரிசேயன், பரிசேயன் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவரே, நான் வாரத்துக்கு ரெண்டு முறை உபவாசம் பண்ணுகிறேன், எனக்கு உண்டானதில் எல்லாம் நான் தசம பாகம் கொடுக்கிறேன். அங்கே ஒரு மனிதன் இருக்கிறானே, அவனை போல நான் அல்ல. நான் வேதத்தை நேசிக்கிறேன், வேதத்தை தியானிக்கிறேன், வேதத்தை அறிந்திருக்கிறேன், நான் ஆண்டவருக்காக வைராக்கியமாக நிற்கிறேன், உபவாசம் பண்ணுகிறேன், காணிக்கை கொடுக்கிறேன் ஆண்டவரே என்று ஜெபம் பண்ணுகிறான். அந்த ஜெபம் கேட்கப்படலை. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கண்டுகொள்ளவே இல்லை. ஏன்னா அது பெருமையின் ஜெபம், அது பெருமையினால் உண்டான ஜெபம். இன்னொரு மனிதன் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவரே, உமக்கு நேராக என் முகத்தை ஏறெடுக்க கூட நான் தகுதியற்றவன் என்று தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி, பாவியாகிய என் மீது இரக்கமாயிரும், நான் குறைவுள்ள மனிதன், நான் தவறு செய்த ஒரு மனிதன், ஆண்டவரே என் மேலே இரக்கமாயிரும். இவன் ஜெபம் கேட்கப்பட்டது. பெருமை உள்ளவளுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். இன்னைக்கு உங்களுடைய உள்ளத்தை ஆராய்ந்து பாருங்க. உள்ளத்தின் ஆழத்துக்குள்ள பெருமை இருக்குதான்னு யோசித்து பாருங்க. நமக்கே தெரியாது அந்த பெருமை உள்ள நுழைவது, நமக்கே தெரியாது. சிலர் பாருங்களேன், அவங்க குடும்ப பெருமை பேசுவாங்க. எங்கள் அப்பா யார் தெரியுமா, எங்கள் தாத்தா யார் தெரியுமா, இந்த கோயிலே எங்கள் அப்பா தான் கட்டினாங்களே, தாத்தா தான் கட்டினாராம். வெளியே உள்ளுக்குள்ள பெருமை இருக்குது. எங்கள் தாத்தா தான் கட்டினாரு, இது நாங்கள் கட்டினது, நாங்கள் செய்தது. உள்ளத்துக்குள்ள ஒரு பெருமை நம்மளை அறியாமலே உள்ள வந்துடும். ஏன் பெருமை உள்ளவளுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் தெரியுமா?
சாத்தான் உருவானதே பெருமையினாலே. தேவதூதன் சாத்தானாய் மாறினதே பெருமையினாலே. நான் வானத்துக்கு நேராய் ஏறுவேன், நான் என் திங் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன், நான் ஆண்டவருக்கு மேலாக என் சிங்காசனத்தை வைப்பேன், என்னை எல்லாரும் தொழுது கொள்ள வேண்டும். இந்த பெருமை அதுதான் தேவதூதனை சாத்தானாக மாற்றினது. அதனால தான் பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். சில சமயம் நம்ம ஜெபிக்கும் போது கூட அந்த பெருமையான வார்த்தை உள்ளத்திலிருந்து வந்துடும். அது வரும்போது நமக்கே தெரியாமல் இருக்கும். ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெபம் பண்ணி. முதல்ல உங்களை தாழ்த்தணும். ரெண்டாவது ஆண்டவர் சொல்றார், ஜெபம் பண்ணி. ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலுல தேசத்திற்கு சேமம் வர வேண்டுமானால் உங்களை தாழ்த்துவது மாத்திரமல்ல, ஜெபம் பண்ணணும். நாங்கள் தான் ஜெபிக்கிறோமே, குடும்ப ஜெபம் பண்ணுறோம், குழு ஜெபம் பண்ணுகிறோம், சர்ச்சுக்கு போனால் ஜெபிக்கிறோம், முழங்காலும் ஜெபிச்சு தான் சர்ச்சில் உட்காருவோம், ஜெபெல்லாம் பண்ணுகிறோமே. நல்லது. ஆண்டவர் சொல்லுகிற காரியத்துக்கு ஜெபிக்கிறோமா? ஆண்டவர் எதுக்காக ஜெபிக்க சொன்னாரோ அதுக்காக ஜெபம் பண்ணுகிறோமா? ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல நாம் எல்லா மனுஷருக்காகவும் ஜெபங்களையும் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். எல்லா மனிதருக்காக, உங்க தெருவில் இருக்கிற எல்லாருக்காக, உங்க கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்காக, உங்க பட்டணத்தில் இருக்கிற எல்லாருக்காக, உங்க மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்காக, இந்த மாநிலத்தில் இருக்கிற எட்டு கோடி மக்களுக்காக, நம் தேசத்தில் இருக்கிற நூத்தி நாற்பத்தி மூன்று கோடி மக்களுக்காக, எல்லாருக்காக ஜெபம் பண்ணணும்னு ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. என்ன ஜெபம் பண்ணுவது? எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவன் தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறிய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேனா? ஜெபம் பண்ணுகிறோம். நம்முடைய ஜெபத்துல முக்கால்வாசி ஜெப சுயநல ஜெபம். என்ன ஆசீர்வதியும், என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்களுக்கு அதை தாரும் இதை தாரும், எங்களுக்கு இதை உதவி செய்யும். நம்முடைய ஜெபத்தை லிஸ்ட் அவுட் பண்ணி பாருங்க, சுயநல ஜெபம் தான் அதிகமாக இருக்கிறது. ஆண்டவர் சொன்ன காரியத்துக்கு ஜெபித்திருக்கிறோமா? ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாருக்காக ஜெபிக்க சொல்லி இருக்கிறேன், எல்லாரும் ரட்சிக்கப்பண்ண சத்தியத்தை அறிவை அடையணும், அதுக்காக ஜெபம் பண்ணு. அப்படி ஜெபிக்காமல் இருப்பதே ஒரு பாவம், ஜெபத்திற்கு தடை. தேவனுடைய காரியம் தேசத்திலே நடைபெறாமல் இருக்க காரணம் நம்முடைய குறைகள். நாம் ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்கல, ஜெபிக்க வேண்டிய காரியத்திற்கு ஜெபிக்கவில்லை. ஆகவேதான் தேசம் பாழாகி கொண்டிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் அமைதலுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படி ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும். தேசத்தை ஆளுகிற தலைவர்கள், தேசத்தில் காணப்படுகிற அரசாங்க அதிகாரிகள், அதிகாரத்தில் உள்ள எல்லாருக்காக ஜெபம் பண்ண வேண்டும். அப்பதான் தேசத்தில் சமாதானம், நல் ஒழுக்கம், அமைதி காணப்பட முடியும். அப்ப தேசத்தில் சமாதானம் இல்லை, தேசத்தில் நல் ஒழுக்கம் காணப்படவில்லை, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்த பெருகுகிறது, போதை வஸ்துகள் பெருகுகிறது, மதுபானம் பெருகுகிறது, தேசம் தீட்டுப்பட்டு காணப்படுகிறது. காரணம் யார்? ஜெபிக்க வேண்டிய நாம் ஜெபிக்க வேண்டிய காரியத்திற்கு ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்காதபடியினால். ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார், உன் தேசத்திலே அமைதி, சமாதானம், நல் ஒழுக்கம் காணப்படுவதற்கு அதிகாரத்தில் உள்ளவர்களுக்காக ஜெபம் பண்ணு. முதலமைச்சருக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறோமா? பிரதமருக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறோமா? ராஜாக்களுக்காக ஜெபிக்க சொல்லி ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு, அவங்களுக்காக ஜெபிக்கிறோமா? அதிகாரத்தில் உள்ளவர்களுக்காக, உங்களுடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியாளருக்காக, தாசில்தாருக்காக, காவல்துறை அதிகாரிக்காக, நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகளுக்காக தினந்தோறும் ஜெபிக்கிறோமா? நம்முடைய தவறு, நம்மால் தான் தேசம் இன்றைக்கு பாழாகி கொண்டிருக்கிறது. நாம் யாரையோ கை நீட்டி கொண்டிருக்கிறோம். அத்தனை கிறிஸ்தவர்களும் அத்தனை சபைகளும் ஆண்டவர் சொன்னபடி எதிர்பார்க்கிறபடி சரியாக நாம் ஜெபம் பண்ணினால் தேசத்திலே சாத்தானால செயல்படவே முடியாது. அதிகாரிகளை, அதிகாரத்தில் உள்ளவர்களை சாத்தான் பயன்படுத்தவே முடியாது. தேவன் ஆளுகை செய்து பயன்படுத்தி தேசத்திலே மாற்றத்தை உண்டாக்க முடியும். நாம் ஜெபிக்க வேண்டிய காரியத்திற்கு ஜெபிக்க வேண்டிய அளவு தேவன் எதிர்பார்த்தபடி ஜெபிக்கவில்லை. அந்த பாவத்தை உணர வேண்டும். எபேசியர் ஆறு பதினெட்டுல நாம் எல்லா சமயத்திலும் எல்லாருக்காக விண்ணப்பங்களை வேண்டுதல்களையும் நம்ம பண்ணணும். முக்கியமாய் பரிசுத்தவான்களுக்காக பரிசுத்த ஆவிக்குள்ளே ஜெபம் பண்ண வேண்டும். ஆவியில நிரம்பி ஊழியர்களுக்காக பரிசுத்தவான்களுக்காக ஜெபிக்கிறோமா? ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு, அதுக்காக ஜெபிக்கிறோமா? இயேசு சொன்னார், அறுப்பு மிகுதி வேலையாட்களை கொஞ்சம், அறுவடைக்கு எஜமான ஆட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள் இயேசு ஜெப குறிப்பு கொடுத்தாரே. எத்தனை பேர் அதுக்காக ஜெபிக்கிறோம்? எத்தனை சபைகளில் அதற்காக ஜெபங்கள் ஏறெடுக்கப்படுகிறது? எத்தனை கிறிஸ்தவ வீடுகளில் அதற்காக ஜெபிக்கிறோம்? இயேசு ஒரு ஜெப குறிப்பு கொடுத்து ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் என்று சொன்னாரே, அதற்காக நாம் என்றைக்கு ஜெபித்திருக்கிறோம்? எத்தனை காலம் ஜெபித்திருக்கிறோம்? நாம் ஜெபிக்க தவறினபடினால் சாத்தான் அதிகாரிகளை பயன்படுத்துகிறான். சாத்தான் அங்கே மேல் இருக்கிறவங்களை பயன்படுத்துகிறான். நம்முடைய ஜெப குறைவுதான் அவர்களை சாத்தான் பயன்படுத்த காரணம்.
வேதத்தில் சொல்லப்பட்ட காரியத்தை நம்ம உணராதபடி அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இங்க நீதி சரியில்லை, இங்க அவங்க நுழைஞ்சிட்டாங்க, இவங்க நுழைஞ்சிட்டாங்க. எப்படி நுழைஞ்சாங்க? நம்ம ஜெபிக்காததுனால. ஏன் எல்லா இடத்துக்குள்ள அவங்க நுழைஞ்சாங்க? சபை ஜெபிக்கல, நாம் ஜெபிக்கல, கர்த்தர் சொன்ன காரியத்துக்கு ஜெபிக்காமல் விட்டு விட்டோம். ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்க வேண்டிய காரியத்திற்காக ஜெபிக்க தவறி விட்டோம். ஏன் சில விசுவாசிகள் உங்க பாஸ்டருக்காக நீங்க ஜெபம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? உங்க சபையின் பாதுகாப்புக்காக ஊழியத்துக்காக ஜெபிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு? யோசித்து பாருங்க. பரிசுத்தவான்களுக்காக ஜெபிங்க ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. நம்ம ஜெபிக்கிறோமா? நம்ம கிட்ட தான் தப்பு. ஆனால் நாம் யாரையோ கை நீட்டுக்கிறோம். இவங்க தான், அவங்க தான், அவங்க பண்றாங்க, இவங்க பண்றாங்க, அது செய்யறாங்க, இது செய்யறாங்க. சாத்தான் நம்முடைய எண்ணத்தை திசை திருப்பி விட்டான். வசனத்துக்கு நேராய் திரும்ப வேண்டிய நம்மை உலகத்துக்கு நேராய் சாத்தான் திசை திருப்பி விட்டான். நான் அப்படிதான் நினைச்சேன், தேசம் பாழா போச்சு, இவங்க அப்படி பண்ணாங்க, லஞ்சம், ஊழல், அநியாயம், அக்கிரமம், அநீதி எல்லாம் பெருகிவிட்டது. ஆண்டவரே தேசம் பாழாய் போயிட்டே. யார் காரணம்? ஆண்டவர் சொல்றாரு, இதே பாவம் உங்க சர்ச்சுக்குள்ள இல்லையா? சர்ச்சில் லஞ்சம் வாங்குறாங்க, சர்ச்சில் அரசியல் பண்றாங்க, சர்ச்சில் ஆள் கடத்துறாங்க, சர்ச்சில் ஓட்டுக்கு காசு வாங்குறாங்க, காசு கொடுத்து ஓட்டை போட வைக்கிறாங்க. எல்லா அநியாய அக்கிரமம் சபைக்குள்ள நடக்கிறது தான் வெளியே நடக்குது. சபை மாறினா தானே தேசம் மாறும். அப்பாயின்மெண்ட்டுக்கு காசு, டிரான்ஸ்ஃபருக்கு காசு. ஒரு டயசிஸில் டீச்சர் சொல்கிறாங்க, பிரதர் அநியாயம் அநியாயம்னா அரசியல்வாதிகள் கூட செய்யாத அநியாயம் சர்ச்சுக்குள்ள நடக்குது, என்ன நடக்குதுன்னு கேட்டேன். காலேஜில் வேலை பார்க்குறேன், அப்பாயின்மெண்ட்டுக்கு காசு வாங்குறாங்க, சரி, டிரான்ஸ்ஃபருக்கு காசு. என் கணவர் இங்கே வேலை பார்க்குறாரு, என்னையும் அங்கே போட்டால் நாங்கள் குடும்பமாக இருப்போம், அதுக்கு ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடு. வாங்குறது யார்? டயசிஸில் இருக்கிற சர்ச்சில் இருக்கிற அந்த மெம்பர்ஸு தான் வாங்குறாங்க. அடுத்தது என்ன தெரியுமா? அரசியல்வாதி கூட செய்யாத அநியாயம். அங்கே பத்து வருஷமாக வேலை செய்கிறாங்கல்ல, அவங்க டிரான்ஸ்ஃபர்லாம் கேட்கல. உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்கணும்னா காசு கொடு. இது அரசியல்வாதி கூட செய்யாத அநியாயம். எங்க இருக்கிறது அசிங்கமும் அக்கிரமும்? சபைக்குள்ள இருக்கிறது. வெளியில அரசியல்வாதிகளிடத்துல இல்லாத பாவமும் அக்கிரமும் அநீதியும் சபைக்குள்ளே வந்து விட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகவேதான் என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் மாறணும், என் சபை மாறணும், அப்பதான் தேசம் மாறும். யாரு கை நீட்டுகிறோம்? உள்ள இருக்குது எல்லாமே. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தேசத்துக்கு சேமம் வரணுமானா என் ஜனங்கள் மாறணும். நீங்க ஜெபிக்க வேண்டிய அளவு ஜெபிக்க வேண்டிய காரியத்துக்கு ஜெபிக்கணுமே. ஆண்டவர் சொல்ல, என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் முதல்ல தங்களை தாழ்த்தணும், ஜெபம் பண்ண வேண்டும்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? உங்களை அவர் நம்புகிறார். அவர் பேசினா நீங்கள் கீழ்ப்படிவீங்க, செய்வீங்கன்னு நம்பி, என் பிள்ளைங்க என் வார்த்தையின்படி நடப்பாங்கன்னு நம்பி ஒரு தகப்பன் பிள்ளைகளோடு பேசுவதை போல பேசியிருக்கிறார். ஆண்டவர் என்ன பேசினார்? எல்லாருக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம சுயநலமாக நமக்காக மட்டுமே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடாது. எல்லாரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறியவும் ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு ஆத்மா கூட நரகத்துக்கு போவதை அவர் விரும்பவில்லை. பாவியனுடைய மரணத்தை விரும்பாத தேவன். அவங்க ரட்சிக்கப்படணும், தெய்வ பிள்ளையா மாறணும். நம்ம அந்த பாரத்தோட உங்களுக்கு தெரிந்தவங்க இருப்பாங்க, உங்கள் தெருவில் உள்ளவங்க, கூட படிக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு பழகினவங்க, உறவினர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, அவங்கள நினச்சி பாருங்கள். உங்கள் கிராமம், உங்கள் பட்டணம், உங்களுடைய மாநிலம், நம்முடைய தேசம், ஆண்டவர் எவ்வளோ பரிதபிப்பார்ல. அதை உணர்ந்த நான் ஜெபிக்கிறப்பா எல்லாருக்காக நீ கருத்தாக ஜெபிக்கலாமா? தகப்பனே, எல்லாரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறியணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. உங்கள் விருப்பத்தின்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நான் ஜெபிக்கிறேன், எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் தெருவில் இருக்கிறவங்க, என் கூட படிக்கிறவங்க, என் கூட வேலை பார்க்குறவங்க, எங்கள் கிராமத்தில் உள்ளவங்க, பட்டணத்தில் உள்ளவங்க, எங்கள் மாநிலத்தில் உள்ளவங்க, நம் தேசத்தில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணுமே ஆண்டவரே. எல்லாருக்காக சிலுவை சுமந்தீங்க, எல்லாருக்காக ரத்தம் சிந்தினீங்க, எல்லாருக்காக உங்களை பலியாய் கொடுத்தீங்க. எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் சத்தியத்தை அறியணும் ஆண்டவரே. அவருடைய மனக்கண் திறக்கப்படணும். நீங்க அவங்கள சந்திக்கணும், அவங்களுக்கு உங்களுடைய அன்பை அவங்களுக்கு வெளிப்படுத்தணும், ரட்சிப்பை அவங்க அறிந்து கொள்ள செய்யணும். இயேசுவே அவளுக்கு இரங்கும், பிதாவே அவளுக்கு இரங்கும் என்று எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்திற்கு வர வேண்டும். ஒரு ஆத்மா கூட நரகத்தில் அழிந்து விடக்கூடாது என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவர். எங்களுடைய பாரமுள்ள ஜெபத்தை கவனிக்கிறதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு வரணும் ஆண்டவரே. தகப்பனே, நான் இந்த ஜெபத்தை இன்றைக்கு மாத்திரம் அல்ல, தொடர்ந்து தினந்தோறும் செய்ய எனக்கு கிருபை தாரும், கிருபை தாரும் அப்பா. மற்றவர்களுக்காக, மற்றவருடைய ரட்சிப்புக்காக ஒரு ஆத்தமா பாரத்தோடு ஜெபிக்கிற இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த மகனை மகளை ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பத்துல எல்லாரும் ரட்சிக்கப்படட்டாப்பா. அவங்க குடும்பமே ரட்சிக்கப்பட்டு சாட்சியா மாறட்டும். அவங்க சொந்தக்காரங்க, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட நீர் உதவி செய்யும். யார் யாருடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறாங்களோ அவங்கள எல்லாம் சந்தியும். இந்த வருடம் அவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு உம்மை அறிந்து கொண்டு சாட்சியாய் மாறட்டும். நீர் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். அதுவரை தேவ கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.